வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC Online Academy. கடந்த 2 வருடங்களாக பார்த்தீங்கன்னா TNPSC பொதுத்தமிழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்தில் இருந்து மட்டுமல்லாமல் அவுட் ஆஃப் சோர்ஸ் என்று ஒரு 50 கொஸ்டின்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த குரூப் 4 ஆகட்டும், குரூப் 2, குரூப் 2A இந்த எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் புக்கில் இருந்து, அதாவது தமிழ் பாட புத்தகத்திற்கு அப்பாற்பட்ட அவுட் ஆஃப் சோர்சஸ் புக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. மாணவர்களின் நலன் கருதி வருகின்ற TNPSC group 4 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், தமிழில் 90+ மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்று வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதை நம்ம யூடியூப் சேனலில் முடிவு பண்ணியிருக்கோம். நடந்து முடிந்த 2025 குரூப் 2 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் 2 கேள்விகள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவில் வந்து கேட்டிருக்காங்க. அதுவும் பாருங்கள், முதல்ல இல்லை அப்பாவி இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த பிடிஎஃப் கடைசி வேர்க்குரு இதனுடைய பேச்சு வழக்கு என்னன்றதை கேட்டிருந்தாங்க. இந்த பிடிஎஃப்ல இருந்து மட்டுமே 2 கொஸ்டின்ஸ். இந்த 2 கொஸ்டின்ன்றது உங்களை பார்த்தீங்கன்னா ரேங்க்ல வந்து எங்கேயோ முன்னோர்குட்டி கொண்டுட்டு போயிடும். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஒன் பை ஒன்னாக ஜிகே ஆகட்டும், பொது தமிழாகட்டும், அவுட் சோர்ஸ் புக்ஸ்லேருந்து உங்களுக்கு நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண போகிறோம். மாணவர்கள் வந்து பார்த்து பயன்பெறுங்க. நம்முடைய டெலிகிராம் குரூப்பு பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் புக்ஸு, இலக்கணம், ஜிகே எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம் பிடிஎஃப்லாம். விருப்பமுள்ள மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோஸும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிழை திருத்தம் இந்த டாப்பிக்கில் இருந்து தான் நம்ம பார்த்தீங்கன்னா சொல்லகராதி யூனிட் 2ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிழை திருத்தம் என்ற சாப்டர் இருக்கும். அடுத்து எழுத்து பிழை, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு இந்த டாபிக்கையும் பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து கவர் ஆகும். பிழை திருத்தம், பிழையான சொற்கள் அதற்கான திருத்த சொற்கள் என்னன்னு பார்க்கலாம். அப்பாவி, இதான் பார்த்தீங்கன்னா கடந்த குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, பிரிம்ஸ் எக்ஸாமில். அப்பாவி என்பதின் திருத்தம் என்பதுனா அற்ப ஆவி. அப்பாவி என்பதன் திருத்தம் அற்ப ஆவி. அப்படியா கொத்த, அப்படியா கொத்த, இது வந்து பிழையான சொல். திருத்தமான சொல் பார்த்தீங்கன்னா அப்படியாதற்கு ஒத்த. அடுத்து அமர்க்களம் என்பது பிழை, சரியான சொல் அமர்க்களம். அமர்க்களம் என்பது பிழையான சொல், சரியான சொல் பார்த்தீங்கன்னா அமர்க்களம். அருகாமை, அருகாமை என்பது பிழையான சொல்லு. அருகன்மை அல்லது அருகில் என்பதுதான் சரியான சொல். இளைமை, இளமை கிடையாது, இளமை வரும், லை வராது, லா மட்டும்தான் வரும். இளைமை கிடையாது, இளமை. அடுத்து இந்நாளில், இந்நாளில் என்பது இந்த நாளில்னு வரும். இந்நாளில் என்பது இன்னு வராது, இந்து வரும், இந்நாளில். ஈர்க்குழி, ஈர்க்குழி கிடையாது. ஈர்க்குழி என்பது நம்ம வந்து தலையில் இருக்கின்ற ஈர்க்கிறதை எடுப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. இது வந்து ஈர்க்குழி என்பது தவறானது. சரியான வார்த்தை பார்த்தீங்கன்னா ஈர்க்கொல்லி. சரியான வார்த்தை ஈர்க்கொல்லி. அடுத்து உத்தரவன்னியில் என்பது தவறானது. சரியான சொல் உத்தரவின்றி. உத்தரவன்னியில் என்பது தவறான சொல். சரியான திருத்தமான சொல் பார்த்தீங்கன்னா உத்தரவின்றி. எல்கை என்பது தவறான சொல். எல்லை என்பதுதான் சரியான திருத்தமான தமிழ்ச்சொல். ஏழரை நாட்டு சனியன், ஏழரை ஆட்டை சனியன். ஏழரை நாட்டு சனியன் என்பது தவறானது. ஏழரை ஆட்டை சனியன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 59 வார்த்தைகள் இருக்கு. இந்த 59 வார்த்தைகள் படித்தா வரக்கூடிய எக்ஸாமில் வந்து இதுல இருந்து கேள்வி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து 500, ஐநாறுன்னு வரும். 500 என்பது தவறு, ஐநாறு என்பது சரியான வார்த்தை. ஸோ இதெல்லாம் முக்கியமானது, பார்த்து வச்சுங்க. இது போல கொஸ்டின்ஸாக கேட்பாங்க. 500 என்பது தவறான வார்த்தை, ஐநாறு என்பதுதான் சரியான வார்த்தை. ஒண்டியாய், ஒண்டியாய் என்பது தவறான சொல். ஒன்றியாய், ஒன்றியாய். களி கூறுங்கள், களி கூறுங்கள். இது பார்த்தீங்கன்னா ரு என்பது நகர ரா வந்திருக்கு. சரியானது பார்த்தீங்கன்னா ரகர என்பதுதான் சரியானது. களி கூறுங்கள். பெரிய ரூ வரக்கூடாது, சின்ன ரூ தான் வரணும். அடுத்து கடைசி கடாசி என்பது தவறானது. கடைசி என்பதுதான் சரியான வார்த்தை. கடைசி கடாசி என்பது தவறான வார்த்தை. சரியான வார்த்தை பார்த்தீங்கன்னா கடைசி. கம்நாட்டி என்பது தவறான சொல். கை பெண்டாட்டி என்பதுதான் சரியான வார்த்தை. கருப்பு என்பது கருப்புன்னு வரும், சின்ன ரா வரக்கூடாது, பெரிய ரா தான் சரியானது. கருப்பு என்பது தவறான வார்த்தை, கருப்பு என்பது சரியான வார்த்தை. கழிசடை என்பது தவறான சொல். சரியான சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கழியாடை. கழிசடைன்னு சொல்லுவோம், நம்ம கிராமத்தெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, சரியான கைச்சடைன்னு சொல்லுவாங்க, அது வந்து கழியாடை. கிழங்கு வறுவல். கிழங்கு வறுவல் என்பது ரூ பார்த்தீங்கன்னா சின்ன ரூ வந்திருக்கு, பெரிய ரூ வரணும். கிழங்கு வறுவல். கிடாய். கிடாய் கிடையாது, கடா. எறும்பு கடா மாதிரி இருக்கான்னு சொல்லுங்களேன், எறும்பு கடா மாதிரி. கிடாய் என்பது கிடையாது, கடா என்பது சரியான வார்த்தை. குத்துயிர். குத்துயிர் என்பது குற்றுயிர்னு வரும். இங்க பாத்தீங்கன்னா குத்து என்பது கிடையாது, குற்று. குற்று உயிர். அடுத்து குறுக்கு தெரு. குறுக்கு தெரு என்பது ரூ பார்த்தீங்கன்னா சின்ன ரூ வந்திருக்கு, பெரிய ரூ வரணும். குறுக்கு தெரு. கௌலி என்பது சரியானது வார்த்தை கிடையாது, கௌலி என்பது சரியான வார்த்தை. கௌலி இதுதான் சரியான வார்த்தை. ஊ வரக்கூடாது, கவ் என்ற ஒரே எழுத்து சேர்ந்து கவுளின்னு வரணும். ஒரு கவுளி வெத்தலை கொடுன்னு கேட்போம், அதுல கவுளி என்பது ஊ வரக்கூடாது, கவ் என்ற வார்த்தை வந்து கவுளி என்பது வரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கைத்தறி. கைத்தறி என்பதுல சின்ன ரி வந்திருக்கு, கைத்தறி என்பது சரியான வார்த்தை, பெரிய ரி வரணும். அடுத்து கைமாத்து. கை மாத்து கிடையாது, கை மாற்று. கை மாற்று, இம்மு வரணும். மாத்து என்பது மாறி மாற்று வரணும். இதுதான் சரியான வார்த்தை. சமையல் என்பது சமையல்னு வரணும், மா வரக்கூடாது, மை வரணும். சமையல் என்பது திருத்தமற்ற வார்த்தை. திருந்திய வார்த்தை பார்த்தீங்கன்னா சமையல். சதை என்பது தவறான வார்த்தை, தசை என்பது சரியான வார்த்தை. ஸோ இதையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதை என்பது தவறான வார்த்தை, தசை என்பது சரியான வார்த்தை.
அடுத்து சிலது. சிலது என்பது தவறான வார்த்தை. சில என்பது சரியான வார்த்தை. சீயக்காய். சீயக்காய் என்பது தவறான வார்த்தை. திருத்தமான வார்த்தை சிகைக்காய். சிகைக்காய் என்பதுதான் சரியான வார்த்தை. அடுத்து சுமாடு. சுமாடு என்பது தவறான வார்த்தை. சுமை படை. சுமை எடை. சுமாடு கிடையாது, சுமை எடை தான் சரியான வார்த்தை. சோம்பேறி என்பதுல சின்னரி வந்திருக்கு, பெரியரி தான் சரியானது. சோம்பேறி என்பது பெரியரி. இது போல சின்ன சின்ன ஒளிபரப்பு மாறுற மாதிரி தான் கேட்பாங்க. இதெல்லாம் நம்ம கவனமா பார்த்து வச்சுக்கணும். இது போல சொற்கள் தான் கேட்பாங்க. சோம்பேறி என்பது தவறான வார்த்தை, சின்னரி வரக்கூடாது. சோம்பேறி என்ற பெரியரி தான் வரணும். அடுத்து தகுந்தா போல. தகுந்தா போல இப்பு வராது, தகுந்தார் போல. தகுந்தார் போல என்பது சரியானது. துருநீரு. துருநீரு என்பது தவறானது. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். திருநீரு என்பதுதான் சரியானது. திருநீறு என்பது தவறானது. திருநீர் என்பதுதான் சரியான வார்த்தை. அடுத்து பாருங்க, தேநீர் என்பது தேநீர்னு வரும். நகர நீ வரக்கூடாது, அதாவது ராக்கு அடுத்த வர நீ வரக்கூடாது, சின்ன ராக்கு அடுத்து வர நீ தான் வரணும். தேநீர். தேநீர்னா டீயை குறிக்கும். நஞ்சை என்பது தவறானது. நன் செய் என்பதுதான் சரியானது. நன் இஞ்சி வரக்கூடாது, இன்னு வரணும். அடுத்து செய் வரணும். நஞ்சை என்பது நஞ்சை புஞ்சைன்னு சொல்லுவாங்க. நஞ்சை என்பது தவறானது. நன்சை என்பதுதான் சரியான வார்த்தை. அடுத்து நோன்பு என்பது தவறானது. நோன்பு இன்னு தான் வரணும், இடையில இம்மு வரக்கூடாது. நோன்பு என்பதுதான் சரியான வார்த்தை. அடுத்து பாருங்க, பலது. பலதுன்னு வரக்கூடாது, பல வரணும். அதே மாதிரி சிலதுன்னு வரக்கூடாது, சில என்பதுதான் சரியான வார்த்தை. அடுத்த சொல் பாருங்க, பத்மநாபன் என்பது தவறானது. பத்மநாபன் வரணும். பத்மநாபன் என்பது சரியான வார்த்தை. பழைய என்பது தவறான சொல். பழைய இழை வரணும் இடையில, பழைய என்பது சரியானது. பயிறு என்பது தவறான சொல். பயறு என்பதுதான் சரியான வார்த்தை.
12 என்பது பார்த்தீங்கன்னா 12ன்னு வரும். 2 என்பது தவறான வார்த்தை, ராதா வரணும். 12. பாவக்காய், இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்கு. பாவக்காய் என்பது தவறான வார்த்தை, பாகற்காய் என்பதுதான் சரியான வார்த்தை. புட்டு தவறான வார்த்தை, சரியான திருத்தமான சொல் பார்த்தீங்கன்னா பிட்டு. இது மாதிரியும் கேட்பாங்க, இதையும் பார்த்து வச்சுங்க. புட்டு என்பது தவறான சொல், பிட்டு என்பதுதான் சரியான வார்த்தை. புஞ்சை பூக்கும் தவறானது. ஆல்ரெடி நம்ம நன்சை பார்த்தோம். இங்க பார்த்தீங்கன்னா புஞ்சைன்னு சொல்லியிருக்காங்க. புன்செய் என்பதுதான் சரியான வார்த்தை. புஞ்சை என்பது தவறானது, புன்செய் பூக்கும். பெருசு என்பது தவறானது, பெரிது என்பதுதான் தவறான வார்த்தைக்கான சரியான வார்த்தை பெரிது. மணத்தக்காளி என்பது தவறானது, மணி தக்காளி என்பது சரியானது. இது ஒரு முக்கியமான சென்டென்ஸ் பார்த்துங்க. மணத்தக்காளி தவறானது, மணி தக்காளி தான் திருத்தமான சொல். மாரில் அடித்தான் தவறான சொல், சரியான சொல் பார்த்தீங்கன்னா மார்பில் அடித்தான். அடுத்து மார்வலி என்பது தவறான சொல், மார்பு வலி என்பதுதான் சரியான சொல். மானம் பார்த்த பூமி, இது பார்த்தீங்கன்னா நம்ம பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. சரியான வார்த்தை பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமி. மானம் கிடையாது, வானம். வானம் பார்த்த பூமி. அடுத்த வார்த்தை மாநிலம். மாநிலம் என்பது தவறானது. மாநிலம் அதாவது சின்ன ராக்கு அடுத்து வர நீ தான் வந்து சரியானது, பெரிய ராக்கு அடுத்து வர நீ பார்த்தீங்கன்னா தவறானது. முடுக்கு, முடுக்கு என்பது தப்பு, மிடுக்கு, மிடுக்காக இருக்கிறான் என்பதுதான் சரியானது, முடுக்கு என்பது தவறு. அடுத்து முந்தானி, முந்தானி என்பது தவறான சொல், முந்தானை என்பதுதான் சரியான சொல். மேநாடு, மேநாடு என்பது சின்ன ரகர நா வரக்கூடாது, பெரிய ரகரத்துக்கு அடுத்து வரக்கூடிய நாதான் வரும். மேநாடுனா மேல் கூட்டல் நாடு, மேன்மை பொருந்திய நாடு என்பதுதான் இதனுடைய பொருள். வல்லுனர், வல்லுனர்னா பெரிய ராணா வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சிறிய நாதா வரணும், சிறிய ராக்கு அடுத்து வரக்கூடிய நாதா வரணும். வல்லுனர் என்பதுதான் சரியான வார்த்தை. விரை என்பது தவறான வார்த்தை, விதை என்பதுதான் சரியான வார்த்தை. விரை என்பது தவறு, நெல் விரைன்னு சொல்லுவோம், அது அப்படி சொல்லக்கூடாது. நெல் விதை என்பதுதான் சரியான வார்த்தை. வீட்டுப்புறம், இங்க பாத்தீங்கன்னா சின்ன ரா வந்திருக்கு, புறம் என்பது பெரிய ரா வரணும், வீட்டு புறம் தான் சரி. வெத்திலை, இதுவும் நிறைய TNPSCல கேட்டிருக்காங்க.
வெற்றிலை என்பதுதான் சரியான வார்த்தை. இற்று ரீ வரணும், இத்து தீ வரக்கூடாது. வெற்றிலை என்பது தவறான வார்த்தை. வெற்றிலை என்பது சரியான வார்த்தை. வெண்கலம், வெண்கலம் என்பது தவறான வார்த்தை. வெண்கலம் என்பதுதான் சரியானது. வெண்கலம் இங்கு வரக்கூடாது, மூணு சுழி இன்னு வரணும். வேர்க்குரு, இதுதான் பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வேர்க்குரு, இதற்கு சரியான வார்த்தை வேர்க்குரு. பெரிய ரூ வரணும், சின்ன ரூ வரக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய TNPSC Group 2 மற்றும் குரூப் 4 ஆகட்டும், தமிழில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. அடுத்து ஒரு அதர் சோர்ஸு டாப்பிக்கோடு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். விருப்பமுள்ள மாணவர்கள் என்னோட TNPSC online academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய PDF materials இருக்குது. Okay, thank you friends.